என்னங்க என்னங்க இந்தாங்க உங்கள் ஃபைலை மறந்துட்டீங்க.
அட ஞாபகமே இல்லை பாரு.
எப்படியோ கரெக்டாக நான் ஞாபகம் வச்சு எடுத்துகிட்டு வந்தேன். இன்னும் நான் எடுத்துகிட்டு வரலன்னா அப்படியே மறந்துட்டே இன்னைக்கு போயிருப்பீங்க.
இதுக்கு தான் சொல்றது அறிவாளி பொண்டாட்டி ஒருத்தி வேணும்னு. மறந்தோன்னே போய் எடுத்துட்டு வந்துட்டியா?
ம், ம், ம். என்னங்க இன்னைக்கு எப்படி வேலை கிடைச்சிருந்தானே?
கிடைச்சிருன்ற நம்பிக்கையில தான் போறேன். கிடைச்சிருச்சுன்னா பரவாயில்லையே. வாசு சொன்னான் கண்டிப்பா கிடைச்சிரும்டா அப்படின்னு.
எப்படியாவது பழையபடி உங்களுக்கு வேலை கிடைக்கணுங்க. நீங்கள் நல்லபடியாக இருக்கணும். என்னால் தான் எல்லாமே நடந்துருச்சோன்னு மனசு கஷ்டமாக இருக்குது.
இங்க பாரு, எல்லாரும் பிறக்கும் போதே தலையில தலைவிதின்னு ஒன்று எழுதியிருக்கும். அதுபடி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இது நடக்குது அது நடக்குதுன்னா அதுக்கு எல்லாம் ஒரு காரணம் இருக்கும். காரணம் எல்லாமே இருக்க போகுது.
எப்படியாவது உங்களுக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா அதுவே போதுங்க.
சரி விடு, நான் போயிட்டு வரேன்.
ம், பார்த்து போயிட்டு வாங்க. அடடா, நம்ம வரத்துக்குள்ளே பையன் போயிட்டானே. எம்மாடி அத்தை, என்னம்மா இன்டர்வியூ போகிறேன் நான் இன்னைக்கு? ஆமாம் அத்தை, அதுக்கு தான் கிளம்பி போயிருக்காரு. இன்ன வரைக்கும் பார்த்தாரு, நீங்கள் வெளியே வரல. அப்புறம் ஃபைலை வேற மறந்துட்டாரா, அதான் எடுத்து கொடுத்தேன், டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டாரு. ஓ சரிம்மா சரிம்மா, நானும் சாமியை தான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். அவன் எங்களுக்கு பத்தஞ்சு கொடுத்து உதவலைனாலும் அவனுக்கு கைக்கு ஆவது அவன் செலவுக்குன்னு இருக்கணும். அதை தான் யோசனையாக இருக்குது. அத்தை அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அத்தை, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஏதோம்மா நீ இருக்க தைரியத்தில் தான் நான் இருக்கேன். ம்.
சமையல் வேலை எதுவும் இருந்தா கொடுங்க, நாங்க செய்யறோன்றீங்க. நீங்க தான் கேட்கவே மாட்டேங்கிறீங்கக்கா, எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு.
இதுல என்னங்கப்பா இருக்கு? ஊர்ல இருந்து விசேஷத்துக்குன்னு வந்திருக்கீங்க. ஊர்ல இருந்து வந்தவங்களே வேலை வாங்க முடியும்? அதுவும் இல்லாம நல்லா சொகுசா இருந்து சாப்பிட்டு போங்க. அதை விட்டு விட்டு சும்மா இதை பண்ணிக்கிட்டு.
அக்கா இதெல்லாம் களப்பறிக்கிற கைக்கா, அம்புட்டு சீக்கிரமாலாம் அமைதியா இருக்காது. எதையாவது ஒரு வேலை வெட்டியை பார்க்கலன்னு வச்சுக்கோங்க, எங்களுக்கு நேரம் பொழுதே ஓடாது. ஆளாளுக்கு ஒரு வேலையை செஞ்சா சட்டு சட்டுன்னு முடியும். நீங்க தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு ஒரு வேலைன்னு கொடுக்காம.
இருக்கட்டும்பா, அவங்களாம் கிளம்பிட்டாங்களா? டைம் ஆகி போயிடுச்சு. ஐயர் வேற வந்திருப்பாரு.
இப்பதான் பாப்பாவுக்கே எடுத்துட்டு வந்த புது துணியை போட்டு அழகு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்க சீவி சிங்காரிச்சு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும்.
ஐயர் வர வரைக்கும் அம்மாவாசை காத்திருக்காரு. அந்த கதை தான் போங்க.
இந்த வந்துருவாங்கக்கா, கார்ல தானே போறோம்.
சரிங்கப்பா சரிங்க. ஷோ, நான் அழகா இருக்கும், பாப்பா கொஞ்சம் ஹைட்டா இருப்பான்னு நினச்சிட்டு துணியை பெருசாக வாங்கிட்டு வந்துட்டேன். பார்த்தா பாப்பா குட்டியா இருக்கா. விடு மகா, வளர்ற பிள்ளைங்க அப்படித்தானே இருக்குங்க. இனி அப்புறம் இப்பயே குட்டியா வாங்கிட்டு வச்சுக்க, அதுக்கப்புறம் இப்படி ஆறு மாசத்துல வளர்ந்துருவாங்க. வளர்ந்ததுக்கப்புறம் அது பத்த கூட பத்தாது. பாப்பா குட்டியா இருப்பானுன்ற நினப்பே இல்லை. கொஞ்சம் வளர்ந்தாப்புல இருப்பான்னு நினச்சிட்டு இந்த துணியை வாங்குறதுக்கே ரெண்டு கடை மூணு கடை ஏறி இறங்கி வாங்கினேன். கடைசியில் இப்படி இவ்வளோ பெருசாக இருக்குன்னு நினச்சி பார்க்கல. பெசாட்டுக்கு அத்தை வாங்கி வச்சிருக்காங்களா அந்த துணியவே போட்டுக்கோமா, அது கூட நல்லா இருக்கு. எம்மாடி பிள்ளைங்கன்னா ஆறு மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் இங்கே தான் இருப்பாங்க. நம்ம நல்லா கொஞ்சம் வளர விட்டு தானே அனுப்புவோம். நான் எப்போ வேணாலும் வாங்கி வச்சிருக்க துணியை போட்டு அழகு பார்த்துக்குவேன். நீங்கள் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க இந்த விசேஷத்துக்கோசரம், நீங்கள் கொண்டு வந்த துணியை போட்டு அழகு பாருங்கம்மா, நான் பொறுமையாக பார்த்துக்கிறேன். இல்லத்த உங்களுக்கு எதுவும் வருத்தம் இல்லைல்ல?
நான் போட்டிருக்க துணியை, நான் வாங்கிட்டு வந்த துணியை தான் பாப்பாவுக்கு போடணும்னு சொல்லவும். இதில் என்னம்மா எனக்கு வருத்தம் இருக்குது? எனக்கெல்லாம் ஒரு வருத்தமும் கிடையாது. அதுவும் இப்படியாப்பட்ட நாத்தனாரி என் பிள்ளைக்கு கிடைச்சிருக்கேன்னு எனக்கு சந்தோஷம்தான்.
இந்த குழந்தையெல்லாம் பார்க்கும்போது அம்முட்டு ஆசையாக இருக்குது. நமக்கு எப்போ தான் கடவுள் இந்த பாக்கியத்தெல்லாம் தருவாருன்னு தெரியல. இந்த மாதிரி சொந்தம் பந்தம் எல்லாம் கூடி இருக்க சபையில் நானே என் கை குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு எல்லாம் பண்ணணும் வைக்கணும்னு. ஆனால் ஏன் தான் அந்த கொடுப்பனையே இல்லைன்னு தெரியல. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் எனக்கும் கிடைக்கும். முகத்தில் சோகத்தை காட்டுனா எல்லாரும் வருத்தப்படுவாங்க. சிரிச்ச முகத்தோடயே இருப்பான்.
சரி சரி, நம்ம கிளம்புவோமா? இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா மணி ஆகி போயிடும். அங்கே எல்லாரும் கிளம்பிட்டாங்க. சரிங்க அத்தை. மகா பாப்பாவை கொடுமா. நல்லா பாலை கொடுத்தோன்னா நல்லா அவ பாட்டு குடிச்சுப்புட்டு தூங்குவா. வண்டியில் போகிறதுக்கு அதுக்கும் நல்லா சொகுசாக இருக்கும். அங்கே போய் எந்த அழுக ஆரம்பிச்சிட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே வச்சு இது பண்ணால் அங்கே போய் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பா. கொடு.
இப்பதான் நீ திருந்திட்டேன்னு நான் சந்தோஷப்பட்டு நிம்மதியா இருந்தேன். அந்த சந்தோஷத்தை குழி தோண்டி புதைக்கணும்னே நீயும் உன் பையனும் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருப்பீங்களா? இல்ல கொஞ்சமாவது உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி ஒண்ணு இருக்குதா? இல்ல இல்ல அடக வச்சுட்டு இல்ல திரியுறீங்களா? பேசாம நான் செத்துட்டுமா சொல்லுங்க. நிஜமா நான் செத்து தொலைஞ்சிடுறேன். இந்த இதெல்லாம் பார்க்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? அம்புட்டு தூரம் போய் நான் கஷ்டப்பட்டு காசை ரெடி பண்ணி உன்னை ஆஸ்பத்திரியில பணம் கட்டி உன்னை பொழைக்க வச்சு இம்புட்டு தூரம் கூட்டிட்டு வந்திருக்கேன். ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட உனக்கு யோசனை இல்ல. யாரோ எவனோ உன் பையன் எல்லாம் வந்து ஒரு காலம் திருந்த மாட்டான். அதெல்லாம் திருந்தாத ஜென்மம்னு தெரிஞ்சு போச்சுல. அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவன் பேச்ச கேட்டுக்கிட்டு போய் நீ அடிக்க போயிருக்க, அடிச்சும் சேர்ந்திருக்க. இந்நேரத்துக்கு அந்த ஆள் அருவாவுக்கு இருவா அடிச்சு துரத்தி ஏதாவது ஒண்ணு கிடக்க படாத இடத்துல பட்டு தொலைஞ்சிருந்தா என்ன பண்றது? ஏதோ தப்பிச்சும் பொழைச்சும் வந்ததுனால பிரச்சனை இல்லை. இல்ல வேற ஏதாவது ஒண்ணுனா ஆஸ்பத்திரி கூட்டத்துக்கு காசு வச்சிருக்கியா சொல்லு பாப்போம்.
சும்மா என்னையவே தான் குறை சொல்லுவீங்க. வேற யார் பையனா அது? நம்ம பையங்க. நம்ம பையனை அடிக்கிறான்னு போது நான் பார்த்துட்டு அமைதியாக இருக்க முடியுமா? போலீஸ் ஸ்டேஷனில் எம்பிட்டு கஷ்டப்பட்டோன்னு எங்களுக்கு தாங்க தெரியும்.
அம்மா நீ கஷ்டப்படுமா, கஷ்டப்பட்டாலும் கொஞ்சமா அறிவு வேணும்ல. தான் என்ன தப்பு பண்ணியிருக்கோம் என்ன பண்ணியிருக்கோம்னு அந்த அறிவு இல்லாம இப்படி இருந்தா என்ன பண்றது? கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒண்ணு வேணும். இந்த போனு கன்றாவி வேற. ஐயோ இந்த ஆளு ஓ என் மூஞ்ச முன்னாடி நிக்காத, தயவு செஞ்சு இங்க இருந்து போ. இனிமேல ஏதாவது ஒரு வம்பு கிம்புன்னு பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் உடம்பு முடியல கிட்டம்பு முடியலன்னு போய் ஆஸ்பத்திரியில படுத்தினா நான் பாட்டுக்கு கலந்து சாவுன்னு நான் பாட்டுக்கு விட்டு போடுவேன்னு சொல்லிட்டேன். என் கையில பத்து காசு கிடையாது. நீங்க பாட்டுக்கு ஊர்ல போய் பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு வருவீங்க. உங்களுக்கெல்லாம் வந்து வடிச்சு கொட்டணும், ஆக்கி கொட்டணும், போதாத குறைக்கு உங்களுக்கு காசெல்லாம் அழிக்கணும்னு. போய் தொலை முதல்ல.
எங்க அது வந்துங்க.
ஏங்க வந்து நொந்துன்ட்டு தயவு செஞ்சு போங்கிட்டு. ஊரு உலகத்துலயும் தாமா பொண்டாட்டி மாருங்க இருக்காங்க. இப்படியா புருஷனை போட்டு நச்சரிச்சு அவன் உயிரை எடுத்துக்கிட்டு ம்? எனக்குன்னு எப்படித்தான் வந்து அமைஞ்சிருக்குன்னு தெரியல. சே, பேசாட்டு போய் சாப்பிட்டுன்னு விட்டு தொலைஞ்சிருக்கணும். கடனைப்பட்டு இப்படி நான் நிக்கணும்னு எனக்கு என்ன தலை எழுத்தா? ஆத்தாடி, ஒன்னாம் தேதி வேற, இவன் வேற போன் அடிச்சுக்கிட்டே கிடக்குறான் காசுக்கு. இப்ப என்ன பண்றது? ஷோ, வீட்டுல இருந்தாலும் வேலைக்கு ஆகாது, வீட்டுக்கிட்டே வந்து கத்த ஆரம்பிச்சிருவான். இவளுக்கு வேற உடம்பு சரியில்லை. இந்த நேரத்துல இப்படி எல்லாம் தெரிஞ்சதுன்னா அதுக்கு வேற ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னு ஒண்ணும் பண்ண முடியாது. சரி போவோம், தெய்வம் விட்ட வழி. இனி நடக்கிறது நடக்கணும்னு இருந்தா நடந்துதானே தீரும், ஒண்ணும் பண்ண முடியாது, போவோம். ஓ, அப்ப எல்லாருமே ஒரு முடிவோட தான் இருக்கீங்க. நான் தான் ஏமாளி கோமாளி மாதிரி இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கேன். சரிங்க சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம். நீங்க பண்றத பண்ணிக்கோங்க. ஆமா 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 ஆமா, நான் தான் ஒண்ணுமே பண்ணாதவனாச்சே. சார் ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கோங்க சார், அப்படி இல்லை யாரும் உங்களை தப்பாலாம் நினைக்கல சரிங்களா? நீங்க ஆல்ரெடி வந்து நம்மளோட ஆஃபீஸ் வந்துட்டு இப்போ இருபதாயிரம் முப்பதாயிரம் பக்கத்துல வாங்கியிருக்கீங்க, திருப்பி கொடுத்துருக்கீங்க தான், இல்லைன்னு சொல்லல. ஓ, அப்ப பிரின்சிபல்லா என்ன போடாததுக்கு இதுதான் காரணங்களா? அப்ப இத்தனை நாள் வரைக்கும் எதுக்கு சார் அப்படி சொன்னீங்க? இந்த வேலையை செய்யுங்க, இந்த வேலையை பர்ஃபெக்டா பண்ணுங்க, அடுத்த ப்ரொமோஷன் உங்களுக்கு தான், அடுத்த ப்ரொமோஷன் உங்களுக்கு தான், எவ்வளோ வேலை வாங்குனீங்க. ஆனா மொத்தத்தையும் இப்படி மறந்துட்டு பேசுறீங்க பாத்தீங்களா? ஆ? ஐயோ சார், ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கோங்க நாங்க சொல்றத. நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் சார். போட்டி பொறாம இருக்கலாம், ஆனா இப்படி கூட இருந்தவே குழி பறிக்க கூடாது சார். நான்லாம் நீங்க இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு நினைச்சு பார்க்கல. எத்தனை நாள் ராத்திரி பகல்னு பார்க்காம என் புள்ள குட்டிங்களுக்கும் என் பொண்டாட்டிக்காக கூட நான் கொஞ்ச நேரம் கூட டைம் வேஸ்ட் பண்ணது கிடையாது. மொத்த நேரம் அந்த காலேஜுக்காகவே தாங்க உழைச்சேன். ஆ உழைச்சி உடச்சி ஓடா தேஞ்சதுதான் மிச்சம். பத்தஞ்சு நான் சம்பாரிச்சும் மிச்சம் கிடையாது. ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம்.
சார் எதா இருந்தாலும் ஆஃபீஸில் வந்து பேசிக்கலாம் சார், வாங்க சார்.
இதுக்கப்புறம் அங்க வந்து என்னங்க பிரயோஜனம்? நம்ம காலேஜ்லேயே எத்தனை ஸ்டாஃப்ஸ் வந்துட்டு ஏதோ கொடுக்குற சம்பளத்துக்கு ஏதோ கடமைக்கேன்னு வந்துட்டு போவாங்க. ஆனா நான் ஒரு நாள் அப்படி இருந்தது இல்லையே சார். நீங்கெல்லாம் கூட இருந்து பார்த்துருக்கீங்க தானே. ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்? பதினாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை மொத்தம் ஒரு நிமிஷத்துல முடிச்சிட்டீங்க சார். ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. சம்பளமும் கம்மி, ஏதோ ப்ரொமோஷன் கிடைச்சாவது என் குடும்பத்தை ஏதாவது எப்படியோ காப்பாற்றணும், என்னை நம்பி ஒரு புள்ள இருக்காளேன்னு நினைச்சேன். ஓகே சார், எல்லா கஷ்டத்தையும் கேட்டுட்டு கடைசியில என் கழுத்தை எடுத்துட்டீங்கல்ல, போதும் சார். நீ பேசுறதுக்கு எதுவும் இல்லை, நான் வைக்கிறேன்
சார். கோவப்படாம ஆஃபீஸ் வாங்க சார், பேசிக்கலாம்.
இல்லை சார், எனக்கு விருப்பம் இல்லை, நான் வைக்கிறேன்
சார். ஆஃபீஸ் வாங்க, பேசிக்கலாம்.
ஆபீஸ்ல வெங்காயத்தை பேச போறாங்க, மொத்தத்தையும் முடிச்சு விட்டுட்டு பேசுறானுங்களாமா பேச்சு.
ஏங்க என்னாச்சு? எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்குறீங்க?
போச்சு, எல்லாம் மொத்தமா போச்சு.
மொத்தமாக போச்சா? என்னங்க போச்சு?
கண்ணாயுதம்,
இன்னும் பத்து நிமிஷம், பத்து நிமிஷத்துல மட்டும் நீ வராம இருந்திருந்த இந்நேரத்துக்கு உன் வீட்டுக்கு வந்து சும்மா நாறு நாறுன்னு நாறு அடிச்சிருப்பேன். ம், போன்ல உனக்கு எதுக்கியா? போன் எதுக்கு? எம்புட்டு நேரம் உனக்கு நான் போன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன். ஒரு வார்த்தை எடுத்து என்ன ஏதுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன அம்புட்டு வலிக்குதோ?
அது இல்ல கண்ணாயுதம், வேலையா இருந்தேன்.
உங்களை மாதிரி நிறைய பேர் என்கிட்ட காசை வாங்கிட்டு சொல்றது எல்லாமே வேலையா இருந்தேன்னு தான். ஏன் உங்களுக்கெல்லாம் தான் வேலை இருக்குமோ? ஏன் எனக்கெல்லாம் வேலை இருக்காதோ? என் பொழப்புக்கு எடுத்து நான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சு என்ன ஏதுன்னு கேட்கணும். ஆனா நீங்க எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்க.
அது இல்லப்பா, தோட்டத்துல வேலையா இருந்தேன். அதான் சட்டை பாக்கெட்ல போன் இருந்துச்சா, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவும் அதை கவனிக்கல.
ஆஹா, இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்குது.
நிஜமாதான் ஐயா, இல்லைன்னா நான் பதறி அடிச்சு ஓடி வருவேனா?
இங்க பாருலிங்க, என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஊர்க்காரங்க என்கிட்ட பத்து ரூபா வாங்குறதுக்கு முன்னாடியே பத்தாயிரம் தடவை யோசிப்பானுங்க. எப்படி பத்தாயிரம் தடவை? ஆனா ஒரு தடவை கையை நீட்டி வாங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்சது எல்லான்னு உனக்கு தெரியும். அதனால என்கிட்ட இந்த ஏமாத்திடலாம், இந்த பித்தலாட்டம் பண்ணிடலாம், என்ன வேணாலும் இவனை பண்ணலாம்னு யோசிக்காத. நினைச்சேன்னு வச்சுக்க, ஒரு நிமிஷத்துல மொத்தத்தையும் முடிச்சு கட்டிடுவேன்.
ஐயோ கண்ணாயுதம், நீ நினைக்கிற மாதிரி இல்லையா?
நான் நினைக்கிற மாதிரி நீ இருக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். அப்படி எதுவும் இருந்தேன்னா வீட்டு பத்திரம் ஆறு என் கையில தான் இருக்கு.
ஐயோ கண்ணாயுதம், கோவப்படாதையா. நான் என்ன பண்ணுவேன், ஊதாரி பசங்களை பெத்து வச்சிருக்கேன். அவங்க ஏதாவது ஒரு பத்தஞ்சு சம்பாரிச்சு கொடுத்தாங்கன்னா நம்ம ஏதோ ஒண்ணு பண்ணலாம் வைக்கலாம். ஆனா எனக்கு தான் அப்படின்ற குடுப்பனையே இல்லையே. என் சின்ன பையன் தான் படிக்கிறேன் படிக்கிறேன்னு புக்கை எடுத்துக்கிட்டு உக்காந்துக்கிறான். பெரிய பையன் இந்த வயசுல எங்க கிட்ட காசை வாங்கிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். அதனாலயே பைத்தியம் புடிச்சு போச்சியா எனக்கு. அதனால தான் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் தாமதமாயி போச்சு. இருந்தாலும் கொண்டு வந்துட்டேயா? கொண்டு வந்துட்டேன். ஒரு நாள் தாமதம் ஆனாலுமே நீ எம்புட்டி கேப்பியோ அதையும் சேர்த்து கொண்டு வந்திருக்கேன். இந்தாப்பா இந்தா.
ம், இப்படி நாணயமா இருந்தீங்கன்னா நானும் நாணயமா இருப்பேன். அதை விட்டுட்டு நமக்கு டிமிக்கி கொடுக்கணும்னு நினைச்சா அப்புறம் கடைசியில அவங்களே அவங்களுக்கு குழி வெட்டிக்கிட்ட மாதிரி ஆயிடும்.
மன்னிச்சிரியா, மன்னிச்சிரு.
இந்த தடவை தான் போனை பண்ணேன். ஆனா அடுத்த தடவை நீ மட்டும் கொடுக்க தாமதம் அடிச்சு உன் வீட்டுக்கே வருவேன். யாரு என்ன எவர் இருக்கான்னு பார்க்க மாட்டேன். மொத்த பேத்தையும் கிழிச்சு மாந்தொலை தோரணமா தொங்க விட்டுருவேன்.
ஐயோ அப்படி எதுவும் பண்ணிடாதய்யா. என் பொண்டாட்டிக்கு வேற ஹார்ட்ல ஆபரேஷன் பண்ணிருக்கு. நீ இது எதையாவது ஒண்ணு சொல்ல போக அதிர்ச்சியில ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா என் பிள்ளைங்க பெத்தவளை இல்லாம ஆகி போயிடும்.
அப்படி வரக்கூடாதுன்னா நீ இங்க வந்து கொடு, சரியா?
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
ம்.
ச்சே, என் தலையெழுத்த பாரு. ஒரு காலத்துல பத்தஞ்சு வேணும்னா மத்தவங்களுக்கு நான் கொடுத்து உதவுவேன். ஆனா இன்னைக்கு என் தலையெழுத்து நான் ஒரு கடனை வாங்கி போட்டு இன்னைக்கு உனக்கு பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்கிறதா இருக்குது. இதுல போதாத குறைக்கு பொண்டாட்டி தொல்லை வேற, பையன் ஊர் ஊரா பிரச்சனையை தேடிக்கிட்டு வரான். இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படித்தான் இந்த ஆளுகிட்ட வாங்கின காசை அடைக்க போறேன்னு தெரியல. கதிர், உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக இருக்கட்டும், உங்களுடைய ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்மளோட ஆஃபீஸ்க்கு ஏத்தனாப்ல இருக்கு.
அப்பாடா, இந்த ஒரு வார்த்தைக்காக தானே இம்புட்டு நேரமாக உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போதான் போன உயிர் திரும்ப வந்துச்சு. எப்படியும் வேலை கிடைச்சிருச்சுன்னா என் என் குடும்பத்தை நல்லா பார்த்துப்பேன். Thank you sir, thank you so much.
நீங்க ஒர்க் பண்ண பேங்க்கே நல்ல பேங்க்கு. பட் எதுக்கு நீங்க அந்த பேங்க்ல இருந்து ரிலீவ் ஆனீங்க?
ஐயோ, இவர் வேற அதை பற்றி கேட்குறாரே. உண்மையை சொல்லலாமா இல்லை பொய் சொல்லலாமா? உண்மையை சொன்னால் அந்த மாதிரி காசை மாற்றி விட்டுட்டேன்னு சொன்னால் அதுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. பொய்யை சொன்னால் நம்மளை பற்றி ஆஃபீஸில் விசாரித்தா என்ன பண்ணுறது? வெரிஃபிகேஷனுக்காக என்ன பண்ணுறது?
சொல்லுங்க, எதுக்கு அந்த ஆஃபீஸ் விட்டு நீங்க ரிலீவ் ஆனீங்க?
அது அது சார், ஐயோ கஷ்டமோ நஷ்டமோ உண்மையை சொல்லிடுவோமா இல்லை வேலை கிடைக்கணுன்றதுக்காக பொய்யை சொல்லிடுவோமா? பொய்யை சொல்லி விசாரித்தா மான மரியாதையே போயிடுமே.
சொல்லுங்க கதிர், ஒரு சின்ன கொஸ்டின் தான் கேட்டேன், இதுக்கே இப்படி யோசிக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை சார். அது வந்து சார் சார் பேங்க்கில் ஒரு விஐபியோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் டெபாசிட் பண்ண சொன்னாங்க.
சொல்லுங்க.
நான் அதை மாற்றி வேறு அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அதனால தான் சார் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
ஓஹோ, ஓகே.
ஆனாலும் சார் அவங்களுக்கு மெயில் பண்ணி அந்த அமௌண்ட்லாம் கிடச்சிருச்சு sir.
Okay okay. But உங்களோட குவாலிஃபிகேஷன் வைஸ் எல்லாமே குட்டு தான். ஆனாலும் ஒரு ஸ்மால் ப்ராப்ளம் இருக்கு ஓ, எனக்கு இப்போதான் ஒன்று ஞாபகம் வந்துச்சு.
சார்.
இன்னொரு கேண்டிடேட் கூட வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஆஃபீஸோடைய ஓனரோட கசின். ஸோ நான் அவங்களையும் இன்டர்வியூ பண்ணியே ஆகணும். நீங்கள் இப்போ கிளம்புங்க. நாங்கள் வேலை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு நாங்கள் வந்து கால் லெட்டர் அனுப்புகிறோம்.
சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? பொய் சொல்லாமல் உண்மையை தானே சார் சொல்லியிருக்கேன். எந்த ஒரு விஷயத்துலையுமே பொய் தீர்வாக இருக்காதுன்னு.
ஐயோ, நீங்கள் நெகட்டிவாலாம் யோசிக்க வேண்டாம். பட் நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணுறோம், ஓகேங்களா? இப்போ நீங்கள் கிளம்பலாம்.
என்ன பண்ணாலும் உண்மையை சொல்லி வேலையை வாங்கிடலான்னு பார்த்தேன். கடைசியில் உண்மைக்கே வேலை இல்லாமல் போயிடுச்சு. பொய்மை தான் வெல்லும்னு தெரிஞ்சும் போச்சு. பொய் சொல்லியிருந்தா கூட இந்நேரத்துக்கு வேலை கிடச்சிருக்கும். ஆனால் இப்போ அதுக்கும் வாய்ப்பு இல்லை.
அதே இருந்தாங்க, உங்களோட சர்டிஃபிகேட் எடுத்துட்டு நீங்கள் இப்போ கிளம்பலாம்.
Okay sir, thank you.
Okay, good luck.
Good லக்கா?
பேட் லக்குன்னு தான் சொல்லணும்.
குவாலிஃபிகேஷன் வரைக்கும் எல்லாமே ஓகே. பட் இவர் கேஷை தப்பான நம்பருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நம்மளோட ஆஃபீஸில் ஏதாவது நடந்துச்சுன்னா கடைசியில் நம்ம வேலை போயிடும். எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க்கு? வேக்கண்ட்க்கு வேற யாராவது அதுக்கேற்ற மாதிரி குவாலிஃபிகேஷனில் கிடைக்கிறாங்களான்னு பார்க்கலாம்.